கொடுப்பாங்க. இதெல்லாம் ஒரு ஸ்கில் தான். ஆனால் இது எல்லாம் எங்காவது மார்க்கெட் பண்ண, எல்லாமே ஒரே கரூர் மாவட்டத்தில் இதை மார்க்கெட் பண்ண முடியாது. ஸோ இது வந்து அவங்களோட ஏரியா என்ன, ஒரு முறைப்படி பண்ற ஒரு ஒரு சென்டரா அது இருக்கும். ஒரு எஜுகேஷனை கைட் பண்ற, ஒரு ஸ்கில் அப்கிரேட் பண்ற, அவங்களுக்கு ஒரு பாடமா இருக்கிற, ஒரு கைட் பண்ற ஒரு சென்டர் மாதிரி அந்த ஸ்கில் சென்டர் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இருக்கிற நாங்கள் கொடுக்குறோம், நீங்க வாங்கிக்கிங்கிற ஒரு விஷயம் தான் கவர்மெண்ட்ஸ் ஃபாலோ பண்றாங்க. ஆனா அமேதி அமேதி ரேபரேலி இப்போ அது யூபியோட பெரும்பகுதி பார்த்து இருக்கு. அவங்க பண்ண மாடல் என்னன்னா, பெண்கள்லாம் இப்போ இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் இதை வந்து ஒரு ரைட் பேஸ்ட் கேம்பெயினாக நாங்கள் லான்ச் பண்ணலான்னு இருக்கோம். இப்போ பொதுவாகவே வந்து தேர்தலில் பார்த்தீங்கன்னா, நான் வா நான் வேட்பாளர், நான் இந்த கட்சியை சார்ந்திருக்கேன், எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு நம்ம கேட்குறோம். ஆனால் வந்து மக்களுக்கு இதில் எந்த விதமான பங்களிப்பும் இல்லை. இன்ஃபேக்ட் சொல்ல போனால் மக்களுக்கு இந்த தேர்தல் கேம்பெயினில் எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. இப்போ வந்து அப்படி இல்லாமல் இந்த டைம் வந்து ஒரு மக்கள் வந்து விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய, மக்களோட உரிமைகள் சார்ந்து பேசக்கூடிய, மக்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிஞ்சுக்கக்கூடிய, தங்கள் வேட்பாளர் யாருன்னு தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு right based know your rights, know your campaign. உங்கள் உரிமைகளை தெரிந்து கொள்ளுங்கள், உங்கள் வேட்பாளர்களை தெரிந்து கொள்ளுங்கள், உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு மக்கள் சார்ந்த ஒரு பிரச்சாரத்தை அமைக்கலாம்னு சொல்லி நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். இதில் ஏராளமான தன்னார்வலர்கள் தமிழகத்திலிருந்து ஆக்டிவிஸ்டாக இருக்கிறவங்க, மாணவர்கள், ஐடி பின்னணியில் இருக்கிறவங்க ஏராளமாக வந்து அந்த கேம்பெயினில் என்னோட வேலை வேலை செய்கிறாங்க.